வணக்கம் நண்பர்களே, இந்த ஒரு வீடியோவில் நம்ம இன்னைக்கு சூப்பரான ஒரு ஃப்ளோர் கிளீனிங் மிஷினை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா யூனி கிளீனிங் இந்த மிஷினோட நேமு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பவர் கன்சப்ஷனும் தேவையில்லை. அதில் இன்பில்டாக எந்த ஒரு பேட்டரியும் கிடையாது. டைரெக்டாக நீங்கள் வந்து ஃபார்வர்ட் டைரெக்ஷனில் வந்து ரொட்டேட் பண்ணுறது மூலமாகவே அது ஃப்ளோரை வந்து க்ளீன் பண்ணிடும். க்ளீன் பண்ணி இதில் ஒரு டஸ்ட்டு பாக்ஸ் இருக்கும், அதில் வந்து வரக்கூடிய டஸ்ட் எல்லாத்தையும் ஸ்டோரேஜ் பண்ணிடும். அப்புறம் எடுத்து நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். இது வந்து மூவபிள் ஒன்லி ஃபார்வர்ட் டைரெக்ஷனில் தான் மூவ் பண்ணணும், ரிவர்ஸ் டைரெக்ஷனில் வந்து மூவ் பண்ணக்கூடாது. இது அப்பார்ட்மெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங் ஏரியாஸ் இந்த மாதிரி இருக்கிறத க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்குது. க்ளீன் பண்ணி முடித்த பிறகு பார்த்தீங்கன்னா ஃப்ளோர் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ க்ளீனாக இருக்கும். இதுக்கு வந்து எந்த பவர் கன்சப்ஷன் எதுவும் தேவையில்லை, ரொம்பவே யூஸாக யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதோட லிங்க் என்ன டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். அப்பார்ட்மெண்ட் மெயின்டைன் பண்ணுறவங்களுக்கு இது ரொம்பவே இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். இப்போ இதை ஓப்பன் பண்ணி நம்ம செக் பண்ணி பார்க்கலாம், உள்ளே என்னென்ன எக்யூப்மெண்ட்ஸ்லாம் இருக்குது பாருங்கள். ரொம்பவே சிம்பிளாக தான் இருக்கும், யூசேஜும் ரொம்பவே ஈஸியாக தான் இருக்கும். நான் இது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது, நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணிங்க பாருங்கள். இப்போ மேலே இருக்க லாக்கை ரிலீஸ் பண்ணிவிட்டு இந்த பாக்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா இதோட டஸ்ட்பின் இருக்கும், ஸ்டோரேஜ். இதில் தான் டஸ்ட் எல்லாம் வந்து ஸ்டோர் ஆகும். சக் பண்ணி ஸ்டோர் பண்ணிடும். அப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த வீல் அரேஞ்ச்மெண்ட்ஸில் ஒரு ப்ரஷ் வந்து கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த ப்ரஷ் தான் நம்ம ரொட்டேட் பண்ணுறது மூலமாக ஃப்ளோரில் இருக்க டஸ்ட் எல்லாத்தையும் ஸ்டா கிளப்பி விட்டுரும். அது வந்து இங்கே டஸ்ட்பினில் வந்து ஸ்டோரேஜ் ஆகிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் இந்த ஃப்ரண்டில் ரெண்டு ப்ரஷ் வேறு ரொட்டேட் ஆகும், அதுவும் சேம் கான்செப்ட் தான். இதை இது பண்ணுறது மூலமாக அந்த டஸ்ட் எல்லாம் செக் பண்ணி இங்கே பின்னாலே வந்துடும். ஒன்லி இது வந்து ஃபார்வர்ட் டைரக்ஷனில் தான் மூவ் பண்ணணும், ரிவர்ஸ் டைரக்ஷனில் வந்து மூவ் பண்ணக்கூடாது. பார்த்தீங்கன்னா யூசேஜ் ரொம்பவே சிம்பிள் தான். பாருங்கள், மூவ் பண்ணுறது மூலமாக எவ்வளோ ஃப்ளோரில் இருக்க டஸ்ட் எல்லாம் வந்து ரைஸ் பண்ணி விடுது. அது வந்து ரைஸ் ஆகுறதெல்லாம் டைரெக்டாக வந்து இந்த பாக்ஸில் வந்து கலெக்ட் ஆகிக்கும். ரொம்பவே சிம்பிளான கான்செப்ட் தான் இது, ரொம்பவே ஈஸியான ஒன்று தான். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்பார்ட்மெண்ட்டில் மெயின்டெனன்ஸில் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதோட மேக் பார்த்தீங்கன்னா யூனிக் க்ளீனு, டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கிங்க. கண்டிப்பாக இது தெரியாதவங்க நம்ப நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒன்று. Thanks for வாட்சிங் அண்ட் your support.